சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஜூன் எட்டு நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் கண்டிப்பாக எந்திரிச்சிருங்க. எப்படியாவது அலாரம் வச்சு எந்திரிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் காலையில் வெள்ளனா எந்திரிச்சா மட்டும்தான் நாளைக்கு நைட்டு நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக தூங்க முடியும். ஒரு பத்து மணிக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லா தூக்கம் வராதுங்கிறத தாண்டி கண்டிப்பாக தூங்கி தான் ஆகணும். ஸோ அப்படின்னா தான் காலைல மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு, புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படிங்கிற போது உங்களுக்கு நாளை காலைல வெள்ளனா எந்திரிச்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. ஹால் டிக்கெட்டில் இந்நேரம் பிரிண்ட் போட்டு வச்சுருந்துருக்கணும். நாளைக்கு போய் போட்டுக்கிறேன் அப்படின்னு இருக்காதிங்க. அப்படி பிரிண்ட் போடுறதா இருந்தால் வீட்டில் யாருக்கிட்டையா சொல்லுங்கள், யாராவது போட்டு வரட்டும், நீங்கள் போய் அலையாதீங்க. வெளியே ட்ராவல், வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல்னால் எடுத்துக்கிட்டால் ஒரு காஃபி சாப்பிட போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், எதற்கும் போகாதீங்க. வீட்டில் பக்கத்தில் சுடுதண்ணியை போட்டு கூட வச்சுக்காங்க. காஃபின்னு நினச்சி சுடுதண்ணியை குடித்தா கூட போதும். ஸோ பக்கத்துலேயே எல்லாத்தையும் வச்சுக்காங்க. நாளைக்கு செய்ய வேண்டிய வேலை என்னென்னா ரொம்ப முக்கியமானது தமிழ் தான். ஸோ நாளைக்கு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலைல வெள்ளனா எந்திரிச்சோன்னே கண்டிப்பாக நீங்கள் இப்படி தான் செய்யணும். எடுத்தோன்னே சிக்ஸ்த்து செவன்த்து ஆரம்பிக்கிறேன் அப்படிலாம் செய்யக்கூடாது. கண்டிப்பான முறையில் கண்டிப்பான முறையில் நீங்கள் செவன்த்தும் டென்த்தும் மொதல் தொட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஏழாவதும் பத்தாவதும் ஃபஸ்ட்டு செவன்த்து டென்த்தை தொட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து எயித்து நைன்த்தை தொட்டு பாருங்கள், உங்களுக்கு சீக்கிரமாகவும் முடியும். ரொம்ப முக்கியமான பார்ட்டை முன்னாடி தொட்டுருவீங்க ரொம்ப. ஏன்னா எது இப்போ எடுத்தோன்னா புக்கை எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா எடுக்கிற நேரம் ஆர்வமாக இருக்கும், போக போக கொஞ்சம் அப்படியே மைண்டு டல் ஆகும். மைண்டு டல் ஆகும்போது சிக்ஸ்த்தை பார்க்குறனால பிரச்சனை இல்லை. ச அதே மாதிரி எயித்து ரொம்ப ஈஸி தான். நம்ம எடுத்தோடனே செவன்த்து டென்த்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிக்ஸ்த்து, அதுக்கப்புறம் எயித்து, அதுக்கப்புறம் நைன்த்தை பாருங்கள், உங்களுக்கு கிளியராக போயிட்டே இருக்கும். நாளைக்கு வாசிக்க வேண்டியதில்லை, படிக்க வேண்டியதில்லை, ஜஸ்ட்டு ரிமைண்டர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இயற்பெயர் இயற்பெயர் மறக்க மாட்டீங்க, எல்லாமே ஷார்ட்கட் இருக்குது. அது என்ன பான்னு சொல்லி பாருங்கள். அது எந்த ஒரு பாடல் வரி இருக்குன்னா அது நேரிசை ஆசிரியப்பாவா கலிப்பாவா அப்படிங்கிறப்ப அந்த பா வகையில் தெரிஞ்சுக்காங்க. எத்தனை பாடல், அந்த அடிகள் எத்தனை அடிகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான அந்த கேரக்டர், இப்போ கம்பராமாயணத்தில் வர கேரக்டராக இருக்கட்டும், பாஞ்சாலி சபதத்தில் வர கேரக்டராக இருக்கட்டும், அந்த கே ராவண காவியத்தில் வர கேரக்டராக இருக்கட்டும், அந்த கேரக்டரோட அந்த இன்னொரு பேரை நல்லா தெரிஞ்சுக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அண்ட் மோர் ரொம்ப முக்கியமானது என்னென்னா இலக்கணத்தை நாளைக்கு ஒரு முறை பார்த்துருங்க. இலக்கணம் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சதானே, ஈஸி தானே அப்படின்னா கிடையவே கிடையாது. ரைட்டா? உங்களுக்கு வல்லின மிகும் இடங்கள் மிகா இடங்கள் கண்டிப்பாக ஒரு முறை பார்த்துக்கணும். பார்த்தா தான் நமக்கு அங்கே ஸ்பாட்டில் நல்ல மைண்டு. ரூல் தான் முக்கியம். ரூல்ஸ் தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். புரியுதா உங்களுக்கு? ரொம்ப தெரிஞ்சு இப்போ வினா விடை இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். எது உங்களுக்கு டஃப் கொடுக்குமோ அந்த இலக்கணத்தை ஒரு முறை நாளைக்கு நல்லா பார்த்துருங்க. நாளைக்கு நீங்கள் ஆஃப் டே வரைக்கும் கூட பதினோரு காலைல வெள்ளனா எந்திரிச்சிங்கன்னா பதினோரு மணி வரைக்கும் கூட நீங்கள் தமிழை பன்னெண்டு மணி வரைக்கும் கூட தமிழை ஃபுல்லாக ஒரு முறை பார்த்துட்டிங்கன்னா முழு திருப்தியாக நூறுக்கு நூறு அடிக்கிற மாதிரி எக்ஸாம் ஹாலுக்கு போகலாம். நாளைக்கு கட்டாயம் இதை செஞ்சுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மதியம் வந்து ரொம்ப டைட்டாக தான் இருக்கும் மைண்டு. கண்டிப்பாக மதியம் மேக்ஸை தொடுங்க.
மேக்ஸை தொட்டு ஒரு மூணு சாப்டராவது உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது வீக்காக இருக்கும். அண்டு ஒரு நாலஞ்சு சாப்டர் இருக்கும், எப்படியும் இருக்கும். அந்த நாலஞ்சு சாப்டர் எடுத்து மதியம் டக்கு டக்கு டக்குன்னு பாருங்கள். ஒர்க் அவுட் பண்ணக்கூடாதுன்னு ஏற்கனவே சொன்னதான். ஃபார்முலா வித்து என்ன மெத்தடு, ஓகே, இணைந்தால் எப்படி, விலகுனா எப்படி, ஓகே, டூ டினா என்ன, த்ரீ டினா என்ன, டக்குன்னு இந்த ஃபார்முலா வந்தால் என்ன, இந்த ஃபார்முலா வந்தால் என்ன, ரைட், அவ்வளோதான். கூட்டுத்தொடர் பெருக்கு தொடர் அவ்வளோதான். அப்படிங்கிற மாதிரி ஒரு க ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மதிய நேரமே, ஏன்னா நைட்டு நீங்கள் பார்க்குறதுக்கு நாளைக்கு ரொம்ப கஷ்டம். மதிய நேரமே ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக மேக்ஸ் பார்த்துருங்க. மேக்ஸில் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க மூணு மணி நேரம் எடுத்து கூட பாருங்கள். மேக்ஸில் ஆல்ரெடி நான் ஸ்ட்ராங்குங்கிறவங்க மேக்ஸை தவிர்த்துட்டு சோசியல் சயின்ஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்காங்க. மேக்ஸை முடித்தவங்க கட்டாயமாக நீங்கள் ஈவினிங் டயத்தில் ஒரு முறையாவது கரண்ட் அஃபேர்ஸை ரீட் பண்ணிக்காங்க. இல்லை சார் நான் கரண்ட் அஃபேர்ஸ் ஆல்ரெடி படிச்சுட்டேன், வீடியோவில் கூட நான் பார்த்துட்டேன், தெளிவாக தான் இருக்கேன், எனக்கு வர்றது வரட்டும், எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மள சோசியல் சயின்ஸில் முக்கியமான ஆர்டிக்கல் முக்கியமான ஆர்டிக்கல் மட்டும் அந்த டென்த்து புக்கில் போயிட்டு அந்த முக்கியமான ஆர்டிக்கலை மட்டும் நான் ஒரு பிடிஎஃப் கூட இப்போ குரூப்பில் கொடுக்குறேன். அந்த ஆர்டிக்கல் அப்படியே வரிசையாக இருக்கும். டென்த்து டுவெல்த்து எயித்து எல்லாத்துலேருந்து எடுத்த ஆர்டிக்கல் கூட ஒன்று இருக்கும். அதை கூட ஒரு முறை கொடுக்குறேன். அதை ஜஸ்ட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துக்காங்க. சிக்ஸ்த்தில் இருக்கிற ஆன்ஷன் இந்தியா மிடில் இந்தியாவை நாளைக்கு பார்க்குறது உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு. இன்னைக்குள்ளே பார்த்துருக்கணும். ஆன்ஷன் இந்தியா மிடில் இந்தியா வந்து பொறுத்தளவுக்கு நம்ம முன்னாடியே முடிச்சுக்கணும். நாளைக்கு உட்காந்து நீங்கள் கதையை படிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். புரியுது உங்களுக்கு? கேரக்டரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும் இன்னைக்கு. அப்போ எக்கனாமிக்ஸோட இயர்ஸ் பார்க்கலாம், ஜாகிரஃபியோட டேட்டா பார்க்கலாம், ஐஎன்எம் பார்க்கலாம், அவ்வளோதான். நாளைக்கு இதுக்கே டைம் சரியாக போயிடும். புரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான். ஸோ நாளைக்கு புதுசாக நான் சயின்ஸை தொடுறேன் அப்படின்னு சொல்லி உட்காந்து நாளைக்கு உட்காந்து சயின்ஸை தொட்டுறாதீங்க. அப்படியே தொட்டாலும் ரொம்ப ஃபேவரட் டாப்பிக்காக ஒரு நாலு டாப்பிக்கை பார்த்துட்டு போங்க. நாலு கொஸ்டின் உறுதியாக அடிக்கிற மாதிரி. பொதுவாகவே சயின்ஸில் நம்ம நாலு கொஸ்டின் கண்டிப்பாக அடிச்சிருவோம். இதில் நாலு டாபிக் உறுதியாக பார்த்துட்டு போனால் புரியுதா உங்களுக்கு? அதனால் சயின்ஸு அப்படி இருந்தால், நேரம் இருந்தால் தான், நேரம் இருந்தால் தான். ஆனால் நீங்கள் தமிழும் மேக்ஸும் ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான். ஏன்னா உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்க போகிறது ஐஎன்எம்மில் நீங்கள் எவ்வளோ படித்தாலும் வினாக்கள் கம்மி தான். எக்கனாமிக்ஸில் எவ்வளோ படித்தாலும் வினாக்கள். ஜிகே அப்படிங்கிறது ஒரு ஐம்பத்தஞ்சு சோசியல் சயின்ஸில் பதினஞ்சு பதினஞ்சு பத்து ஏழு எட்டுன்னு இப்படி பிரிஞ்சு தான் வரப்போகுது. ஆனால் தமிழ் அப்படி இல்லை, பல்காக நூறு கொஸ்டின் வரப்போகுது. மொதல் இருக்கிற ஒன்றரை மணி நேரம் ஒன்னே கால் மணி நேரத்திலேயே உங்களுடைய வெற்றியை தீர்மானிச்சிடலாம். வெற்றியை நீங்கள் தீர்மானிச்சிடலாம். முதல் இருக்கிற ஒன்னே கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் தமிழ் முடிக்கிறவங்க இருப்பாங்க. அந்த ஒன்னே கால் மணி நேரத்திலேயே உங்கள் வெற்றியை தீர்மானிச்சிடலாம். அடிச்சிடணும். தொண்ணூத்தெட்டு கொஸ்டின் விடக்கூடாது. நீங்கள் அங்கே இருபது கொஸ்டினை விட்டுட்டு இங்கே போய் பிடிச்சிக்கலாம்னா பிடிக்க முடியாது. அதை தான் நீங்கள் அழுத்தி சொல்கிறேன். நாளைக்கு என்ன சார் தமிழ் பார்க்க சொல்கிறீங்க, ஃபுல்லாக தமிழ் தான் சார் பார்க்குறோம். கிடையாது, அப்படி கிடையாது. தமிழ் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. அந்த பாடல் வரியாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், நம்ம என்னதான் ஷார்ட்கட் போட்டிருந்தாலும் ஒரு முறை லைட்டாக பார்க்கணும்ல. கண்டிப்பாக ஷார்ட்கட் உங்களுக்கு அங்கே உதவி பண்ணும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் ஒரு பார்வை கண்டிப்பாக பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ தமிழ் உங்களுக்கு நூறுக்கு அங்கே தொண்ணூத்தெட்டு போட்டாலே ஒன்னே கால் மணி நேரத்துல உங்களை வெற்றியை உறுதி செஞ்சிருவீங்க. கண்டிப்பாக உறுதி செஞ்சிடுறீங்க. ஏன்னா ஜிகே நல்லா தான் படிச்சிருக்கீங்க. புரியுதா உங்களுக்கு? மேக்ஸ் கட்டாயம் இருபது இருபத்தஞ்சுக்கு இருபதாவது போட்டுருவீங்க. அப்படிங்கிற போது தமிழ் தொண்ணூத்தெட்டு உறுதியாக போட்டே ஆகணும். ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கூட போட்டே ஆகணும்னு வச்சுக்கோங்க. ரைட்டா? அடுத்து வந்து லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் மேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா?
இருபது, அதாவது இருபத்தஞ்சுக்கு இருபதுக்கு கீழே ஒரு கொஸ்டின் குறையக்கூடாது. மேக்ஸ் கண்டிப்பாக கேட்டுக்காங்க. இருபத்தஞ்சுக்கு இருபதுக்கு ஒரு கொஸ்டின் நம்ம விட்டுறக்கூடாது. அப்போ இருபது கொஸ்டின் அடிக்கணும்னா நம்ம தனி வட்டி, கூட்டு வட்டி, லாப நட்டம், வயது கணக்கு, வயது கணக்கெல்லாம் கீழே இருக்கிற ஆப்ஷனை மேக்ஸிமங்க ஆப்ஷனை வச்சே எல்லா கணக்கும் செய்ய முடியும். ஆப்ஷனில் இருந்தே போக முடியும். எல்லா கணக்கிலும் நீங்கள் போய் பாருங்கள், ஆப்ஷனை எடுத்து வச்சே செய்யலாம். புரியுதா உங்களுக்கு? அதை தேர்ட்டி செகண்டுங்கிற இடத்துல நாற்பது செகண்ட் ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, ஒரு நிமிஷம் கூட போயிட்டு போகுது. அந்த கணக்கை கரெக்டாக மட்டும் செஞ்சுருங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை நல்லா செக் பண்ணிக்காங்க, கரெக்டாக செஞ்சுருங்க. அப்படியே உங்களுக்கு பல்காக அந்த மார்க் நிற்கணும். இருபத்தஞ்சுக்கு இருபது நின்னே ஆகணும். எக்ஸாம் ஹாலில் இதை தாண்டி வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் குரூப் ஃபோரில் சக்ஸஸ் பண்ணவங்க எல்லாத்தையும் போய் கேளுங்க, மேக்ஸ் எவ்வளோ போட்டீங்க, இருபத்தி ரெண்டு இருபது போட்டேன்னு வாங்க. தமிழ் எவ்வளோ போட்டீங்க, தொண்ணூத்தெட்டு போட்டேன்னு வாங்க. அங்கே ஜிகேல மினிமம் ஐம்பது கிடச்சிரும். இதுதான் உண்மை. எழுபத்தஞ்சும் சேர்த்து மினிமம் ஐம்பது கிடச்சிருங்க. மினிமம் ஐம்பது கிடச்சிரும். மேக்ஸிமம் அடிக்கிறது உங்கள் திறமை. மினிமம் ஐம்பது கிடச்சிரும். அது நம்ம குட்டிக்காரன் அடித்தாலும் எப்படி அடித்தாலும் மினிமம் ஐம்பது போட்டுருவீங்க. அப்போ எங்கே நம்ம கோட்டை விட்டுறக்கூடாதுன்னா தமிழ்லையும் மேக்ஸ்லையும் கோட்டை விட்டுறக்கூடாது. அதுக்கு தான் அழுத்தி சொல்கிறேன். அங்கே ஐம்பது எடுத்து தமிழில் நம்ம எண்பது எழுபது எண்பது எடுக்கிறோம்னா இருபது தேவையெல்லாம் விட்டோம்னா நமக்கு அங்கே வந்து இழுக்காயிரும். ஸோ அந்த பிரச்சனை வரக்கூடாதுங்கிறது தான் இவ்வளவும் அழுத்தி சொல்கிறேன். தமிழ் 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 தொற்றுங்க. நூறுக்கு தொண்ணூத்தெட்டு இல்லை சார், நாங்கள் நூறுக்கு நூறு போடுறேன் சார் அப்படி நிற்கணும். மேக்ஸ் இருபத்தஞ்சா நான் இருபதுக்கு மேலே எடுத்தே ஆவேன் சார். ஜிகேல ஐம்பதுக்கு மேலே சாலிடாக நீங்கள் எடுத்துருவீங்க, கட்டாயம் எடுத்துருவீங்க. இதில் எந்த மாற்று, இவ்வளோ நாள் படித்த டெஸ்ட்டு, கொஸ்டின் பேப்பர், அது இது எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஐம்பதுக்கு மேலே எடுத்துருவீங்க. ரைட்டாப்பா? ஸோ இதுதான் விஷயம் நாளைக்கு. அதனால் தமிழ் பார்த்துருங்க, மேக்ஸ் பார்த்துருங்க, சோசியல் பார்த்துருங்க. கரெக்டாப்பா? ஓகே. இன்றைக்கி நைட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மேக்ஸில் நாளைக்கு எல்லா மேக்ஸும் பார்க்க முடியாது. ரொம்ப டஃப் கொடுக்குற மேக்ஸை கூட இன்றைக்கி நைட்டு மேக்ஸ் கொஞ்சம் பாருங்கள். ஓல்டு கொஸ்டின் ஆல்ரெடி படித்தவங்க ஓகே, படிக்காதவங்க டக்குன்னு ஓல்டு கொஸ்டின் டக்கு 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 டக்குன்னு ஒரு பார்வை பாருங்கமே, ஒரு ஐடியா கிடைக்கும். ஆல்ரெடி டெஸ்ட்டு போட்டிருப்பீங்க டெஸ்ட்டு போட்டிருப்பீங்க டெஸ்ட்டு போடாமல் கூட ஒரு கொஸ்டின் இருக்கும். அது கீ டக்கு டக்குன்னு மார்க் பண்ணி யாராவது கொடுக்க சொன்னீங்கன்னா டக்குன்னு அதை ஒரு பார்வை பார்த்துடலாம். கொஸ்டின் பேப்பரை கொடுத்து டக்குன்னு மார்க் பண்ணி கொடுங்கன்னா ஏதாவது கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ணாமல் இருக்குது, ஒரு அஞ்சு கொஸ்டின் பேப்பர் இருக்குது பல்கா, டக்குன்னு ஒரு பார்வை இன்றைக்கி நைட்டு கூட பார்த்துடலாம். இன்றைக்கி நைட்டு பார்க்கும்போது உங்களுக்கு நாளைக்கு காலையில் எப்படி இருக்கும்னா அந்த இது படிக்கும்போது ஓ அந்த விஷயம் அப்படின்னு கூட அப்படி கூட படும். ஸோ ஒவ்வொரு நிமிஷமும் முக்கியம்தான், எதையுமே வீணாக்காதீங்க. ஸோ கம்ப்ளீட்டாக படிச்சுக்கிட்டே இருங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. நாளை மாலை சந்திப்போம். So thank you, thank you to all, thank you.